ஐயப்பன் படம் பார்த்தீங்க, எப்படி ஐயப்பன் நடித்த குழந்தைங்க எப்படி இருந்தாங்க? படம் எப்படி இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது சார். சபரிமலை படம் பிடிச்சிருக்கு.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கானே? என்ன படத்தில் வேறு என்ன ஐயப்பன் படத்துலேருந்து இந்த படத்தில் வேறு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா?
ஸ்பெஷல் எல்லாமே ஸ்பெஷல் தான்.
ஆ, பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கா?
பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கு.
சரிண்ணா, ஓகேண்ணா. ஆ ஆ பசங்கிட்ட கொடுங்க.
படம் செம்மையாக இருக்கு.
ம்.
ஐயப்பன் பக்தர்லாம் வந்து பார்க்கலாம், எல்லாரும் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கு.
ஓகேண்ணா. அடுத்து அவர்கிட்ட. படம் எப்படிண்ணா இருக்கு? எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
படம் எப்படிண்ணா இருக்கு? அண்ணா 2-3 வார்த்தை பேசிட்டு போங்கண்ணா, போயிட்டே இருக்கீங்க.
ஆ
அவங்ககிட்ட கொடுங்க, அவங்ககிட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ் கொடுங்க.
சூப்பராக இருக்கு.
அவங்ககிட்ட கொடுங்கண்ணா. ஆ, அவர்கிட்ட கொடுங்க.
சார் பேசுவோம்.
படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் நல்லா இருக்கு சார்.
ஆ, என்ன மாதிரி கதைண்ணா இது?
எந்த மாதிரி கதைன்னா, பெண்கள் வந்து சபரிமலைக்கு வரக்கூடாதுன்றது ஒரு கதை.
ஆ ம்
இன்னொன்று என்னன்னா, வாங்க நம்மளுக்கு ஐயப்பன் வந்து அங்கே சபரிமலைக்கு மட்டும் வராதிங்கன்ற ஒரு கருத்து பதிவு பண்ணிருக்காரு.
ம் ம்
மற்ற இடத்துக்கு எல்லாத்துக்கும் வரலாம், மற்ற ஆரியங்காவு இருக்குது, எருமேலி இருக்குது, இங்கெல்லாம் வரலான்ற ஒரு கருத்து மாதிரி பதிவு பண்ணிருக்காங்க.
ஆ ஆ ஆ
படம் நல்லா இருக்கு.
தேங்க்யூண்ணா.
படம் நல்லா இருக்கு சார். படம் நல்லா இருக்கு.
என்ன மாதிரி கருத்து படத்தில்?
படம் வந்து ஆன்மீகமாக சூப்பராக இருக்குது.
படம் எப்படிங்கம்மா இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு.
ம், பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, அவங்ககிட்ட கொடு, அம்மாட்ட கொடுங்க.
சாமியே சரணமையப்பா. சீர்காழி சிதம்பரம் சோழசாயா மாதிரி பாடியிருக்காங்க. சீர்காழி வந்து நல்லா பாடியிருக்காங்க. சீர்காழி சிவ சிதம்பரம் ஐயப்பன் பண்ண நல்லா இருக்கு. கெட்டவங்களை அழிச்சு நல்லவங்க காப்பாத்துறாங்க. சுவாமியே சரணமையப்பா.
அவங்ககிட்ட கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க.
என்ன கதை?
<laughs>
படம் செம்மையா இருக்கு. ஆனா சாமி ஐயப்பன் செம்ம ஐயப்பன். ஐயப்பா கெட்டவங்களை அழிச்சவன், நல்லவங்களை காப்பாத்துறவன்.